கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நோன்பாளிகளினுடைய மகிழ்ச்சி சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை பெரும்பாலான இஸ்லாமியர்களிடத்தில் நோன்பு திறக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களில் அந்த எண்ணம் நமக்கு வருவது குறைவாக இருக்கிறது. பொதுவாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்னென்னா, இன்னமல் அமாலு பின்னியா, செயல்கள் யாவுமே எண்ணங்களை பொறுத்து தான் அமைகின்றன என்று அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நோன்பாளிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சி என்று அல்லாஹுவின் தூதர் அவங்க சொல்கிறாங்க. ஒன்று, நோன்பு திறக்கும்போது ஏற்படுகிற மகிழ்ச்சி. அப்போ இந்த வாசகத்தை நம்ம கவனித்தோம்னா, நோன்பு திறக்கிற அந்த நேரம், அதாவது மகரிபுடைய பாங்கு வந்த அந்த நேரம், உடனே நாம் நோன்பை திறந்துடணும். அதை நம்ம எதிர்பார்க்கணும். சில பேர் அந்த நேரத்தில் துவா கேட்குறது, அதாவது நோன்பு திறக்கு நேரம் வந்த பிறகு துவா கேட்கக்கூடாது, அதுக்கு முன்னால் விரும்பினா நம்ம கேட்கலாம். அப்போ நோன்பு துறக்கிற அந்த நேரத்தில் அதை எதிர்பார்த்திருந்தவனாக, ஒரு பலகீனமானவனாக அல்லாஹ்விடத்தில் நாம் இந்த நோன்பு திறக்கிற இஃப்தாருடைய சூழலை அமைச்சுக்கணும். இறைவா, என்னால் இந்த பசியை கட்டுப்படுத்த முடியாது, நீ சொன்னதன் காரணமாகத்தான் நான் இந்த உணவையும் பானத்தையும் கட்டுப்படுத்தியிருந்தேன் என்ற அந்த ஒரு அடிமைத்தனம்தான் அந்த நேரத்தில் நமக்கு வரணுமே தவிர, இன்னும் நான் 10 மணி நேரம் கூட பசியோடு இருப்பேன் பாரு அப்படின்ற மாதிரியான தன்மை இருக்கக்கூடாது. அப்போது நோன்பு திறக்கிற அது ஒரு மகிழ்ச்சி, அது யதார்த்தமாகவே எல்லாருக்கும் வந்துடும். ஏன்னா கண்ணு முன்னாடி அது போன்ற உணவு பாத்திரங்கள்லாம் இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமாக அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இரண்டாவது மகிழ்ச்சி, ஒன்று நோன்பு திறக்கிற அந்த மகிழ்ச்சி, இரண்டாவது மகிழ்ச்சி அல்லாஹுவை சந்திக்க போகிறார் என்ற மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை நாம் இஃப்தாருடைய நேரத்தில், நோன்பாளிகள் இஃப்தார் நோன்பு திறக்கும் பொழுது இந்த ஒரு சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் அல்லாஹுவை சந்திக்கப் போகிறேன், என் இறைவனை சந்திக்கக்கூடிய பாக்கியம் நோன்பாளிகளுக்கு கிடைக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் எனக்கும் அது கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். இணை கற்பிப்பு இல்லாமல், அநியாயம் செய்யாமல், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் என்னென்னலாம் நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்தாங்களோ, எதையெல்லாம் தடுக்கக்கூடிய சூழல் இருந்ததோ, இவை அனைத்தையும் நம் வாழ்க்கையில் தடுக்க வேண்டியதை தடுக்கிறதும் செய்ய வேண்டியவைகளை செய்யக்கூடிய தன்மையும் இருந்தால் அல்லாஹுவினுடைய சந்திப்பிலே நாம் இலகுவாக சந்திக்க முடியும். அப்போ நோன்பாளிகளுடைய மகிழ்ச்சியில் மிக முக்கியமானது அல்லாஹுவை சந்திக்க போகிறோம் என்ற மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போது அல்லாஹுவினுடைய சந்திப்பு இருக்க, இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, மன் அஹப லிகா அல்லாஹு அஹபல்லாஹு லிகாஹு, யார் அல்லாஹுவினுடைய சந்திப்பிலே ஆசை வைப்பாரோ அவருடைய சந்திப்பில் அல்லாஹ் ஆசை வைக்கிறான். யார் அல்லாஹுடைய சந்திப்பிலே சந்திக்கக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்களுடைய சந்திப்பில் அல்லாஹ் வெறுப்பு வைக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு நபித்தோழர் எந்திரிச்சு கேட்குறாங்க, அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் இப்பொழுது சொன்ன இந்த செய்தி மட்டும் உண்மையாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் அழிந்து விடுவோமே, ஏனென்றால் நாங்கள் யாருமே மரணத்தை விரும்பவில்லையே என்று கேட்கிறார். அதாவது அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்றால் நல்லடியாராக மரண அடைந்தவராக இருக்கணும். அப்போ அந்த நபித்தோழர் அப்படி கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நினைத்தது போன்று இல்லை, உயிர் பிரியக்கூடிய அந்த நேரம், மரண நேரம், அந்த நேரத்தில் பார்வைகள் ரெண்டும் சுழன்று கொண்டே செல்லும், உள்ளங்கள் இதயம் அப்படியே மூச்சிறைத்து கொந்தளிக்கும், முடிகளெல்லாம் சிலிர்த்து கொள்ளக்கூடிய நேரம், கால்கள் கைகள் ஒன்றோடு ஒன்று பின்னி கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் எவன் ஒருவன் அல்லாஹுவினுடைய சந்திப்பில் ஆசை வைப்பானோ அவனுடைய சந்திப்பில் அல்லாஹ் ஆசை வைக்கிறான். அந்த நேரத்தில் எவன் அல்லாஹுவை சந்திக்க கூடாது என்று நினைக்கிறானோ அந்த சந்திப்பில் அல்லாஹ் வெறுப்பு வைக்கிறான். அப்போ இறைவனை சந்திப்பது என்பது மாபெரும் மிக முக்கியமான பாக்கியம். அந்த பாக்கியம் நோன்பாளிகளுக்கு கிடைக்கிறது. அது அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சி, ஒன்று நோன்பு திறக்கும் பொழுது, இன்னொன்று அல்லாஹுவை அவர் சந்திக்கப் போகிறார் என்ற மகிழ்ச்சி. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இந்த பாக்கியத்தை நம் அனைவரும் நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.